அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, வணக்கம். நாம் குருவினுடைய அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு செல்கிறார். கடக ராசியில் அவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர் பூச நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். தற்சமய கிரக நிலைகள்: குரு பகவான் கடக ராசி, கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கிறார். கும்ப ராசியில் ராகு இருக்கிறார். சனி பகவான் மீன ராசியில் இருக்கிறார். ஆக மேச ராசியினருக்கு தற்சமயம் மூன்றாம் இடத்தில் உள்ள குரு பகவான் நான்காம் இடத்துக்கு செல்கிறார். மூன்றாம் இடத்திற்கு நான்காம் இடம் எவ்வளவோ பரவாயில்லை. நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம் என்று சொல்வோம். கடகராசியில் இருந்து ஐந்தாம் பார்வையாக மேச ராசியினருக்கு அவர் அஸ்தமஸ்தானம் எட்டாம் இடமாகிய விருச்சிக ராசியை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக மகர ராசியை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக மீன ராசியில் உள்ள சனி பகவானை பார்க்கிறார். ஆக குரு மேச ராசியினருக்கு ஒன்பதாம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும், அதாவது பாக்கியஸ்தானத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும் உரியவராவார். எட்டாம் இடம் விருச்சிக ராசி ஆயுள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது. உடல் நலனில் சிறந்த முன்னேற்றம் உண்டாகும். இதுவரை நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு தீராத நோய் இந்த ஐம்பது நாட்களில் தீரும். அடுத்து எட்டாம் இடத்தில் ஆயுள் பயம், ஆரோக்கிய பயம் அனைத்தும் தங்களுக்கு அகலும். எந்த விதமான பாதிப்புகளும் உண்டாகக்கூடிய நிலவரங்கள் தங்களுக்கு கிடையாது. மாணவர்கள் தடைப்பட்ட படிப்பை மீண்டும் தொடரலாம். காரிய தடங்கள் ஆனவர்களுக்கு நல்ல வித முன்னேற்றம் உண்டாகும். திருமண தடங்கல்கள் அகலும். குழந்தை பேறு இல்லாத பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏழாம் பார்வையாக தங்களுடைய பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் மகர ராசியை பார்க்கிறார். தொழில் நன்றாக அபிவிருத்தி அடையும். தொழில் ஸ்தானம் நன்கு வலுப்பெறுவதால் தொழில் நன்றாக வலுவடையும். கடன் வாங்கியவர்கள் கடனை படிப்படியாக அடைக்கலாம். அடுத்து தங்களுடைய பன்னிரெண்டாம் இடமாகிய விரயஸ்தானம் அயன சயன போகஸ்தானமாகிய மீன ராசியை பார்க்கிறார். ஏற்கனவே மீன ராசியில் ஏழரை சனி, தற்சமயம் மேஷ ராசியினருக்கு ஏழரை சனியில் விரய சனி நடைபெறுகிறது. அந்த சனி பகவானை குரு பகவான் தன் சொந்த வீட்டில் உள்ள சனி பகவானை உச்சம் பெற்ற குரு பார்ப்பதால் ஏழரை சனியினால் ஐம்பது நாட்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் தங்களுக்கு உண்டாகாது. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் உண்டாகும்.
மனதிற்கு விரும்பிய உத்தியோக உயர்வு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் வெளிநாடு செல்லலாம், வெளி மாநிலங்கள் செல்லலாம். வீடு, மனை, வாகன சுகம் அமையும். மனதிற்கு பிடித்த வீடு வாங்கலாம். கையில் பணம் இல்லாவிட்டால் கூட கடன் வாங்கியாவது நல்ல வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், வாகனம் வாங்கலாம். அடுத்து தொழில் நன்றாக இருக்கும். இதுவரை பட்ட கஷ்டங்கள் தங்களுக்கு விலகும். ஆகவே தைரியமாக இருங்கள். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெரியவர்கள் தங்களின் ஆலோசனைக்கு மதிப்பு கொடுப்பர். திருமண முயற்சி நடைபெறும். தடங்கலான காரியங்கள் அனைத்தும் நல்ல விதமாக அமையும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். கணவர் மனைவி ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வர். பரணி நட்சத்திரம் அதிர்ஷ்டம் தங்களை தேடி வரும். இதுவரை தாங்கள் மனதில் என்ன திட்டங்களை தீட்டியீர்களோ அனைத்தும் தோல்வியில் முடிந்திருக்கும். இந்த ஐம்பது நாட்களுக்குள் மனதில் எண்ணியது நிறைவேறும். வீடு கட்டுவது போன்ற சுப பலன்கள் தங்களுக்கு கிடைக்கலாம். உற்றார் உறவினர்களின் ஆதரவு தங்களுக்கு கிடைக்கும். உயர்கல்வி சிலருக்கு அமையும். கிருத்திகை ஒன்றாம் பாதம் உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பூர்வீக சொத்தில் நிலவிய பாதிப்புகள் அகலும். அரசியல் பிரமுகர்களுடைய உதவிகள் தங்களுக்கு கிடைக்கும். சொத்துக்களின் மதிப்பு ஏறும். இறையருள் உண்டாகும். முன்கோபத்தை மட்டும் தாங்கள் சற்று குறைத்துக் கொள்ள வேண்டும். தாங்கள் செய்ய வேண்டியது, வியாழக்கிழமைகளில் நவ கிரகத்தில் உள்ள குரு பகவானை வழிபடுங்கள். தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். மனதில் எண்ணியது அனைத்தும் நிறைவேறும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.